ஒரு புதிய கண்டுபிடிப்பு 9443178551. இங்கிலீஸ்ல பே ச வாய்ப்பாடு முறை பயிற்சி. 10 வாய்ப்பாடுகள் 44 வரிகளில். பார்த்து பே பயிற்சி இலவசம். 10ஆம் வாய்ப்பாடு வி வார்த்தைகளில். எதிர்காலம். I will come, நான் வருவே. And I will not come, நான் வரமாட்டே. And will I come? நான் வருவே. Won't I come? நான் வரமாட்டே. When will I come? நான் எப்ப வருவே? உதாரணங்கள். I will get up early. நான் சீக்கிரம் எழுந்திருப்பே. And I will brush my teeth. நான் என் பற்களை துலக்குவே. And I will have tea. நான் டீ குடிப்பே. And I will take bath. நான் குளிப்பே. And I will watch the TV for some time. நான் சிறிது நேரம் டிவி பார்ப்பே. And I will do my homework. நான் என் வீட்டு பாடத்தை எழுதுவே. அன் இத்துடன் 10 ஆம் வாய்ப்பாடு முடிகிறது. இன்று முதல் இந்த தலைப்பில் நீங்க பே சலாம். இந்த வீடியோவை முதன் முதலில் பார்ப்பவர்கள் முதலாம் வாய்ப்பாடு வீடியோவிலிருந்து பாருங்க. மறுபடியும் படிக்கிறோம், நீங்களும் படிங்க. ஒரு புதிய கண்டுபிடிப்பு 9443178551. இங்கிலீஸ்ல பே ச வாய்ப்பாடு முறை பயிற்சி. 10 வாய்ப்பாடுகள் 44 வரிகளில். பார்த்து பே பயிற்சி இலவசம். 10ஆம் வாய்ப்பாடு வி வார்த்தைகளில். எதிர்காலம். I will come, நான் வருவே. And I will not come, நான் வரமாட்டே. And will I come? நான் வருவே. Won't I come? நான் வரமாட்டே. When will I come? நான் எப்ப வருவே? உதாரணங்கள். I will get up early. நான் சீக்கிரம் எழுந்திருப்பே. And I will brush my teeth. நான் என் பற்களை துலக்குவே. And I will have tea. நான் டீ குடிப்பே. And I will take bath. நான் குளிப்பே. And I will watch the TV for some time. நான் சிறிது நேரம் டிவி பார்ப்பே. And I will do my homework. நான் என் வீட்டு பாடத்தை எழுதுவே. அன் இத்துடன் 10 ஆம் வாய்ப்பாடு முடிகிறது. இன்று முதல் இந்த தலைப்பில் நீங்க பே சலாம். இந்த வீடியோவை முதன் முதலில் பார்ப்பவர்கள் முதலாம் வாய்ப்பாடு வீடியோவிலிருந்து பாருங்க. மறுபடியும் படிக்கிறோம், நீங்களும் படிங்க. ஒரு புதிய கண்டுபிடிப்பு 9443178551. இங்கிலீஸ்ல பே ச வாய்ப்பாடு முறை பயிற்சி. 10 வாய்ப்பாடுகள் 44 வரிகளில். பார்த்து பே பயிற்சி இலவசம். 10ஆம் வாய்ப்பாடு வி வார்த்தைகளில். எதிர்காலம். I will come, நான் வருவே. And I will not come, நான் வரமாட்டே.